பிரதமர் நரேந்திர மோடியின் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் பலர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், உங்கள் மிக சிறந்த தலைமை பண்பின் மூலம் நாட்டின் வளத்தையும் கௌரவத்தையும் மேம்படுத்தியுள்ளீர்கள். நீங்கள் நீண்ட ஆயுளுடன் நாட்டிற்கு சேவையாற்ற வாழ்த்துவதாக திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் தனது எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்க வாழ்த்துகிறேன் என்று பதிவிட்டுள்ளார். பிரதமர் மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், நடிகர் விஜய், புதிய நீதி கட்சி தலைவர் ஏ.சி. சண்முகம் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.